Thendrale Mella Pesu சீரியலோட இந்த வாரத்திற்கான ப்ரொமோவில் ரிஷிக்கும் இளமதிக்கும் கல்யாணம் மண்டபத்துக்கே வந்துருச்சு. ஸோ இப்போ நலுங்கு வைக்கிறாங்க நம்ம இளமதிக்கு. நம்ம பரம அங்கே வராப்புல, நீ எங்கே இங்கே வந்த அப்படின்னு சொல்லி ரிஷி கேட்க, இந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்காகத்தான் வந்தேன், உன்னால் இளமதியை தொடக்கூட முடியாது அப்படின்னு வீரவசனம் பேசுகிறாப்புல நம்ம பரம. இதை கேட்ட உடனே ரிஷி, இப்போவே பாரு என் கையால் இளமதியை தொட்டு நலுங்கு வைக்கிறேன் பாரு அப்படின்னு போய் இளமதிக்கு நலுங்கு வைக்க போகிறாப்புல. அந்த நேரம் பார்த்து ரிஷிக்கு ஒரு ஃபோன் கால் வருது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களோட உயர் அதிகாரிகிட்ட இருந்து வருது. உன் கன்னை யாரோ ஒருத்தன் எடுத்துக்கிட்டு போயிட்டு எனக்கே ஃபோன் பண்ணி சொல்கிறாயா, என்னையா கன்னை மெயின்டைன் பண்ணுற அப்படின்னு நம்ம ரிஷியை பிடிச்சி உயர் அதிகாரி திட்டு திட்டுன்னு திட்ட உடனே பதறி போய் பரமனை பார்க்கறதுக்காக ரிஷி வராப்புல. ரிஷி கையில் அந்த கன்று இருக்கு, பார்த்தல நான் சொன்னதை செஞ்சிட்டேன் அப்படின்னு நம்ம பரம வீரவசனம் பேசுகிறாப்புல. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, இந்த கல்யாணத்தை எப்படி பரம நிப்பாட்ட போறாப்புல அப்படிங்கிறதையும் பொறுத்திருந்து பார்க்கலாம்.